வருடத்திற்கு பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய பணம் இந்த சுங்கச்சாவடியின் மூலமாக பகல் கொள்ளை அடிக்கப்படுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு மிக மோசமாக இன்றைக்கு டோல்கேட்டுகள் பகல் கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கேரளத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது கேரளத்தில் ஐந்து சுங்கச்சாவடிகள் மட்டுமே இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைகளை கணக்கெடுத்து பார்த்தால் ஒரு ஒன்பது சுங்கச்சாவடிகள் இருக்கலாம். ஆனால் எழுபது சுங்கச்சாவடிகள் தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. தமிழக சட்டமன்றத்தில் எங்களுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் மாண்புமிகு ஏவா வேலு அவர்கள் பதில் சொல்லும் போது, தமிழகத்தில் காலாவதியான டோல்கேட்டு மட்டும் முப்பது டோல்கேட்டுகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது, அதை மூடச் சொல்லி மத்திய அரசுக்கு நாங்கள் கடிதம் எழுதியிருக்கிறோம் என்ற செய்தியை சொன்னார். கடிதம் எழுதிய நிலையில் இதுவரைக்கும் காலாவதியான டோல்கேட்டுகள் கூட மூடப்படாத ஒரு மோசமான நிலை தமிழகத்திலே நிலவி கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு இரண்டு முறை ஏப்ரலிலும் செப்டம்பரிலும் இரண்டு முறை ஐந்திலிருந்து ஏழு சதவீதம் கட்டண உயர்வு, சுங்க கட்டணத்துக்கு உயர்வு அறிவிக்கப்படுகிறது. அந்த வகையிலும் இன்றைக்கு ஒரு பெரும் கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சுங்க வரியை வசூலித்து சாலை போடக்கூடிய இந்த இடங்களில் ஆம்புலன்ஸுகள் மற்றும் மக்கள் விபத்துக்கு ஆளானால் உடனடியாக சிகிச்சை வழங்கக்கூடிய அமைப்புக்கான கட்டமைப்புகள், அடிப்படை வசதிகள் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த நிபந்தனை அனைத்தும் இந்த சுங்கச்சாவடிகளால் தகர்க்கப்படுகிறது. ஒரு சில இடங்களை தவிர்த்து மற்ற இடங்களெல்லாம் இந்த ஆம்புலன்ஸ் ஏற்பாடோ, மற்ற விபத்து நடந்தால் அவர்களுக்கு சிகிச்சை வழங்கக்கூடிய ஏற்பாடோ, எந்த அடிப்படை வசதிகளும் இல்லாத ஒரு சாலையாக இந்த சாலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு மோசமான ஒரு நிலையை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. பேருந்து, லாரி, கார் மற்றும் டூ வீலர்கள், இரண்டு சக்கர வாகனங்களுக்காக வேண்டி சாலை வரியாக தமிழகத்திலிருந்து மட்டும் ஏழாயிரம் கோடி ரூபாய் வருடம் தோறும் நாம் கட்டி கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் சுங்கச்சாவடி என்ற பெயரில் மிக மோசமான இந்த வரி வசூலை கண்டித்து இன்றைக்கு சுங்கச்சாவடி முற்றுகை போராட்டத்தை நடத்துகிறோம். கேரளாவில் ஐந்து சுங்கச்சாவடிகள் மட்டுமே இருக்கிறது. எனவே ஒன்பது சுங்கச்சாவடிகள் மட்டுமே தமிழ்நாட்டில் இயங்க வேண்டும் என்பதும், காலாவதியான சுங்கச்சாவடிகளை உடனடியாக மூட வேண்டும் என்று வலியுறுத்தியும், ஆண்டு ஆண்டுதோறும் இரண்டு முறை கூட்டக்கூடிய அந்த கட்டண உயர்வை உடனடியாக கைவிட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், புதிதாக சுங்கச்சாவடிகளை அமைக்க கூடாது என்ற கோரிக்கை வலியுறுத்தியும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் தமிழகத்தில் ஏழு இடங்களில் செங்கல்பட்டு, விக்கிரவாண்டி, இன்றைக்கு Trichy போன்ற இடங்களில் மொத்தம் ஏழு இடங்களில் தமிழகத்தில் இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். உடனடியாக ஒன்றிய அரசு இதில் தலையிட்டு இந்த சுங்கச்சாவடிகள், காலாவதியான சுங்கச்சாவடிகளை உடனடியாக மூட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். இந்த சுங்க வரி கட்டணத்தை உயர்த்துவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். அதிகப்படியாக இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் தமிழகத்தில் மூடப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி முற்றுகை நடக்கிறது. இது முதல் கட்ட முற்றுகை தான். இந்த கோரிக்கை நிராகரிக்கப்படுமையானால், காலம் தாழ்த்தப்படுமையானால் அடுத்த கட்ட போராட்டத்தை மற்ற தோழமை இயக்கங்களோடு சேர்ந்து மனிதநேய மக்கள் கட்சி முன்னெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.